துடிக்கிறது கூறுங்கள், கூறுங்கள். கடைகளை கடைகளை எல்லாம் பேசிக் கொள்கிறேன். யார் இருக்கு?
தம்பி தம்பி போடுறாடே போடுற பொடலங்காயா
என்ன சொல்ற?
பொடலங்காயாட்டு இருந்துட்டு பொட்டியாட்ட குடிக்கிறேன்.
எனக்கு கோவம் வருதுடா, வருது வருது வருது.
கோவத்தை அப்படியே கப்பு நிறுத்துறா.
என்ன சொல்ற?
யார் தம்பி?
நோ, என்ன காரணம்?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா? முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷேந்திரர்கள், பிரம்மர், கருடர், அஷ்டத்துக்கு பாலர்கள், ஞானிகள் அனைவரும் இந்த ரத்னாபுரி கோட்டையிலே நேற்று தினம் சிறை பிடித்தேன்.
சரி சரி, நேற்றைய தினம் சபாஸ் சபாஸ் சபாஸ்.
அனைவரும் கொண்டு வந்து சிறை வைத்தீர்கள்.
அதனாலே அதனாலே
அடித்தீர்களா?
ம்
வன்னியன் என்று சொல்லப்பட்டவன் இந்த ரத்னாபுரி கோட்டையை அழிப்பதற்கு படை பட்டாளத்தோட வந்து கொண்டிருக்கிறானாமா.
சரி, அண்ணா இங்க வாருங்கள்.
அண்ணா,
படை பட்டாளத்தோடு வாருங்க. உங்களை கொள்வதற்கா? நம்மளை கொள்வதற்கா? நீங்க அந்த கஞ்சா குடிக்கிற பையன் எப்படி வருவாங்கண்ணே?
ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு பிறந்தவன் எவனாய் இருந்தாலும் என்னை அழிக்க கூடாது என்று வருத்தி பெற்றவன்.
ம்
அப்படி எப்படி என்ன நம்மளை கொள்வார்கள்?
அப்படி இருக்கும் வேளையில் எவனா இருந்தா நமக்கு என்ன? நம்மளை கொல்லவோ வெல்லவோ முடியாதல்லவா?
அவன் அவன் என்னமோ அக்கினியில பிறந்தானாமா. ஏய், அக்கினியில பிறந்தா என்ன? அவன் சாம்பிராணியில பிறந்த நமக்கு என்னடா?
அக்னியில பிறந்தானா எதோ பிறந்த நமக்கு என்ன? நாம தான் பெண்களுடைய அங்கத்தில் விளையாடுறது எவனுக்கு கொல்ல கூட வரத்தை வாங்கியிருக்கிறோம்.
ஏண்டா டேய், ஏண்டா சட்டப்படி ஆயிரம் எட்டெண்ணம் சர்வலோகத்தில் வல்லவன் எதிரி வெல்வதாயிருந்தா யாரிடம் பஞ்சாங்க பார்க்க வேண்டும் தம்பி?
நீ சொல்லுண்ணா, நான் கேக்குறேன்னா.
அந்த முப்பத்தி முக்கோடி அவர்களை மண்டி போட்டு நக்குறான்டா. இவன் எப்ப நக்கி போட்டு போக போறான்டா?
யாரு
அண்ணா, கவலைப்படாதீர்கள்.
வரட்டுமடா.
உனக்கு பக்கத்துணையாக பாதுகாப்பாக நாங்கள் இருக்கிறோம்.
அண்ணன் தம்பியில் இத்தனை பேர் இருந்து உன்னை கொல்ல விட்டுருவோமா?
நாங்க பாத்துக்கிறோம், கவலைப்படாத.
டேய், நான் சற்றேனும் அந்தபுறமாக இருக்கிறேன்.
அந்த புறத்தில் இரு. யாருங்க? யாரடா இங்க?
ஒவ்வொரு ஒவ்வொரு அடியும் அவங்களை அடிப்பது.
அண்ணா அதை விடு. என்னுடைய பழத்தை பத்தி தெரியுமா உனக்கு?
ஏண்டா
அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
எப்படி?
எப்படா?
ஒண்ணு கூட கூட பார்த்தேன், நல்லா மொத்த பழம் மாட்டேங்குது உண்டுது. அவனுக்கு சாமால பழம் தான் உள்ளூர் தொங்கிட்டு கிடக்குது. மொன்னா பண்றது
ஏய் புத்தம்
புத்தபல பராக்கிரம்
தெரியுதுடா. அவனுக்கு மொத்த பழம், அவனுக்கு சாமால பழம்.
புத்தம்.
ஏய், புஜபல பராக்கிரம் என்ன
சரி.
அண்ணா, எந்த புறமாக
என்ன அரண்மனையில இருக்கிறேன்.
அந்த புறத்தில் இருங்கள்.
வந்த ஒவ்வொரு அடி இடி போல விலக வேண்டும்.
ஒரு நாட்டில் கொண்டு போட்டு விடுனா
டேய் தம்பி, உன்னை நம்பிக்கை இருக்கிறேன்.
நீ போன என்ன நம்பி போ, நான் பாத்துக்கிறேன்.
போனா வந்து பாத்துக்கலாம்.
யாரா இருந்தா எனக்கு என்ன?
ஒரு வாகிலியோ மோர்வோம் மோரி, ஒரு வாகிலியோ மரம், ஒரு வாகிலியோ.
மோரோ மோரு. எங்க மோர் குடிக்கிறீங்களா? மோரு வாங்கலையோ எங்க அம்மா மோரு வாங்கலையோ? அப்படியா? எங்க மோரு தான் வாங்கல. காலையில வியாபாரமா ஆகலைங்க. காலையில கலைஞ்ச மோரு காட்டேரி மேட்டேரி மோரு. ஆமாங்க, காலையில கலைஞ்ச மோரு காட்டேரி மேட்டேரி மோரு. மோரு வாங்கலையோ எங்க அம்மா மோரு வாங்கலையோ? தங்க தலைமத்தை எடுத்து தரமாக கலைஞ்ச மோரு. பாருங்க, தங்க தலைமத்தை எடுத்து தரமாக கலைஞ்ச மோரு. மோரோ மோரு.
அம்மா மோரா?
ஏங்க? ஆமாங்க, இங்க பாருங்க, இங்க பாரு, மோரு காலையில இருந்து வியாபாரமா ஆகலைங்க.
சரி சரி சரி. அம்மா ஆ ஆவல. ஆ
அதனால ஒரு கிளாஸ் மோர் தான் நீங்க குடிங்க, எப்படி வியாபாரம் ஆகும்னு பார்க்கலாம்.
அப்படிங்களா?
என்னென்ன மோரு?
என்னம்மா மோரு?
கீழே ஆட்டுது, மேல மாட்டுதுங்க.
கீழே ஆட்டுதா?
ஆமா, மாட்டுது.
மேல? நான் கீழே ஆட்டணுமா? ரெண்டு மாசம் ஆகுது.
ஐயோ அது இல்லைங்க, கீழே ஆட்டு மோரு, மேல மாட்டு மோரு.
ஆ ஓ, கீழே ஆட்டு மோரு, மேல ஓ அப்படி சொல்லுமா.
ஆமாங்க,
இப்படி கீழே ஆட்டுது மேலே மாட்டுதுங்கிற.
காலையில இருந்து வியாபாரமே ஆகல.
பா மோருக்காரி வந்துக்கிற ஒட்டப்பட்டி வியாபாரம் பண்ண.
ஆமா, அப்பா மோர் வாங்கலையோ?
ஏப்பா நீ சாப்பிட்றியா மோர்?
மோரோ மோரு.
அவர் வெண்ண
என்ன மோர் வாங்கிட்டு எங்க அப்படி தொலை தெரியுற?
அவர் வெண்ண பச்சை வெண்ண சொல்லிட்டு இருக்கிற அப்படி.
எதுக்கு வெண்ணெய் இருக்குதுங்க.
ஆ ஆ என்கிட்ட இருக்குது கொஞ்சம் வளவளன்னு இருக்குது.
ஆமா, வெண்ணெய் இருக்குதுங்க. உங்ககிட்ட இருக்கிறது அவ கடைஞ்ச வெண்ணையா?
சோறு அரிசி நெய்யாட்டம் ரெண்டு ரெண்டு சொட்டு தான் வருது.
சரி சரி,
ஓய்
ஓ மோர் என்ன பண்ண கூட இருக்கலாம்.
அதானா?
ஆ என்ன கூலியா லட்சமா எவ்வளவு மட்டமா பாரு.
மோர் காய்ச்சி எப்படி?
ஆமா கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஏங்க இன்னும் ஆகலைங்க.
வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
வீட்டுக்காரரு
ஆ
கல்யாணமே ஆகல, அப்புறம் வீட்டுக்காரர் என்ன போவாரு?
வீட்டுக்காரர் கடைஞ்சிட்டு இருக்கிறாரு.
ஓ அவரா?
ஆமா, காலையில நாலு மணிக்கு எழுந்திரிச்சது மத்த எடுத்து கடைவாரு.
அவர் கடைஞ்சாட்டி. அப்ப அவர் கடைஞ்சாட்டி எடுத்துட்டு ஊர் மேல வந்துடுறது.
என்ன தொலாவிட்டு திரியுறீங்க? மோர் வியாபாரம் ஆகலன்னு எனக்கு எரிஞ்சிட்டு கிடக்கு, திட்டு எரியுது அப்படியே.
என் முகத்துல முடிச்சு விட்டல.
முகத்துல முடிச்ச காலையில இருந்து ஒரு கிளாஸ் மோர் கூட விக்கல.
இல்லம்மா இல்லம்மா, இதுக்கு மேல வைக்கும், கவலைப்படாத. விநாயகர் கோவில் விநாயகர் கோவில் பாரு.
ஒருத்தரையும் காணாம அண்ணா. ஆ, ஏங்க
என்னது அது? கீழ இருக்கிறது என்ன, மேல இருக்கிறது என்ன, நடுவுல இருக்கிறது என்ன?
கீழதான் மாட்டுது,
ஆ
ஆ சரி சரி, அதுக்கு மேல இருக்கிறது மேல மூணாவது
மேல ஆட்டுது. மூலாவதா இருக்கிறது உங்களுக்கு தான் தனியா வச்சிருக்கிற. வாங்க ஊத்துற பேசலாம் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேங்க.
ஸ்பெஷலா வச்சுக்கிறேன். சரி, கீழ இருக்கிறது எவ்வளவு டம்ளரு?
அதனால அடில் ஏங்க ஐயோ
ஆ மோர் வேற ஒழுகுதுமா.
ஏகப்பட்டீங்க
மோர வீணா போச்சு.
ஆ
அதனால இங்க பாருங்க, கம்மி தாங்க, உங்களுக்குன்னு கம்மியா கொடுக்குறேன்.
எவ்வளவு?
ஆ
ஒரு கிளாஸ் மோர் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சரி.
மற்றவங்களுக்கெல்லாம் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு கொடுப்பேன்.
ஆ ஆ எப்படி?
உங்களுக்கு கம்மியான ரேட்டு ஐம்பது ரூபா வாங்கிக்கோங்க. வாங்க, ஃப்ரீயா தான் ஊத்துற வாங்க.
ஏ வாங்கிக்கடப்பா, வாங்கிக்கப்பா.
வேணாம் சாமி, நான் சாப்பிட்றேன்.
ஏங்க
ஆ
ரெண்டு குடிச்சுதான் விடுங்கள.
போனா
வாங்கப்பா.
ஏங்க ஒரு வியாபாரம் ரெண்டு குடிச்சு விடுங்க.
ஆ அப்படியா? நான் கூட்டியாரு.
ஆமா,
வாங்க.
பரவாயில்ல, கிரவணம் வரிச்சுட.
முகத்துல முழிச்சு இன்னைக்கு வியாபாரமா ஆகல.
ஏங்க உங்களுக்குலாம் உடம்பெல்லாம் ஒரே சூடாக்குது.
மோர் வாங்கலையோ? மோரு மோரு
உடம்பே உங்களுக்குலாம் சூடாக்குது உடம்பு.
ம்
அந்த சூட்டு தண்ணிக்கு ஒரு பொம்பளை வந்துக்கிறான்.
பொம்பளையா?
ஆமா, அது மோர் வியாபாரக்காரி வந்துக்கிறான்.
இது வரைக்கும் பொம்பளை பார்த்ததே இல்லடா.
மோர் வியாபாரம் பண்றதுக்கு வந்து
மோர் வாங்கலையோ?
எங்க இருக்கிறான் அண்ணா?
மோரு மோர்.
கீழே மாட்டுது, மேல மாட்டுது.
நான் பொம்பளை பார்த்ததே இல்லடா. டேய் மந்திரி, நான் பொம்பளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லடா.
ஓய், அதுக்கு என்ன கைப்புள்ள அடிக்கிற? கவலைப்படாத, நான் வாங்கி தரேன்.
பொம்பளைய
அண்ணே
கூட்ட கூட்ட சீக்கிரம் கூட்டு வா.
வியாபாரம் ரெண்டு பேர்த்த பிடிச்சான்ட்டேன்.
ஏங்க புடிச்சு விடுறீங்களா?
ரெண்டு பேர்த்த பிடிச்சாட்ட நீ விட்டுக்க, நான் விட மாட்டேன் பிடிச்சி.
போய் கல்லை வச்சு கொட்டுங்க.
சரி வா,
வணக்கங்க.
ஆ?
வணக்கம் வணக்கம்.
நல்லா சூடா இருக்குதுங்க. வெது நல்லா வெது வெதுன்னு
என்ன ஒழுவுது?
அண்ணா, இது என்ன பொம்பளையா?
இருக்குது.
ஆமாடா.
நான் இன்ன வரைக்கும் பார்த்ததே இல்லண்ணா.
ஏ நெப்பு கட்ட குதிக்கலாம்.
ஆ?
இதுல பொம்பளை பார்த்தோன்னா நல்லா ஜல்லு ஒழுக்குறீங்க.
ஏங்க மோர் நல்லா சூடா இருக்குதுங்க.
பொம்பளை இது வரைக்கும் பார்த்ததே.
மோர் குடிக்குங்காட்டி இங்க பாருங்க,
சூடா இருக்குமா?
என்ன சொல்ற?
நீங்க மோர் வாங்காட்டி பூரா ஒழுகு போயிரு மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா, ஊத்து. டேய், கொஞ்சம் சாப்பிடுறா.
சாப்பிடுற.
மோரா?
ஆமாங்க, உங்களுக்குன்னு தனியா ஸ்பெஷலா கடைஞ்சு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஏய், உள்ளானூர் கோயந்திராஜ கொரோனா புடலாம்.
இங்க பாருங்க, யாருக்குமே ஊத்துல கைப்படாத மோர். ம் ஆமாங்க.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா
மோர் குடு, மோர் குடு, நான் குடிச்சு பார்க்கறேன்.
வாடா வாடா, குடுறா குடுறா.
ஏங்க
சாப்பிடு சாப்பிடு.
குடிச்சு விடு, கூட நான் குடிச்சு பார்த்தேன்.
சோறு குடிக்கிறப்ப ஏதாவது நக்கிறதுக்கு வேணுங்க.
அது
என்ன ஊறுகா வேணும்.
ஏன் நக்கிறது உங்ககிட்ட இருக்குமே.
ஏங்க இப்படி நக்கிங்களா?
ஏங்க மோர் குடிச்சா நக்கணுமா?
ஆமாங்க, அப்பதான் ருசியா இருக்கும்.
ஏய், ஏண்டா டேய் மோர்காரி புட்டை நக்குங்களா?
ஒரு டம்ளர் சேர்த்து இதா
டேய் டேய், கோழி
நல்லா இருக்குமா?
இதாரு
முட்டை கவிச்சு அடிக்கும்.
நீ அண்ணே அண்ணே,
ஏண்டா மோரு
இதாருங்க, நெஞ்சு கட்டு பத்தாத எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்குது.
எங்க அண்ணன்
ஏங்க நெஞ்சு கட்டு பத்தலையாட்டு இருக்குது, எந்திரிச்சு வந்துருச்சு, வெந்து வேகாத வந்திருக்குதுங்க.
ம்?
ஐயோ
எங்க அண்ணனை கூப்பிட்டு துடிக்குது.
ஏ கீழே ஒழுகுதுல ஆயா,
பண்ணாமா
ஆமா,
என்னடா ஒழுகுது ஆயா?
இங்க பாருங்க, எங்கட மோர் குடிச்சீங்கன்னா இந்த துடிக்கிற துடிப்பெல்லாம் அப்படியே டக்குன்னு நின்னு போயிருங்க.
அண்ணா
ஐயா, நீ மோர் கொடுவியா?
ஆமாங்க.
ஐயா ஐயா ஐயா.
மோர் வாங்கணும் அண்ணா. நீ என்ன அண்ணா அப்படி பண்ற?
வெடி வெடிய வெடியே நானும் என் புருஷனும்
அண்ணா நீ மோர்
ஏய் அண்ணா,
குடிங்க குடிங்க.
அது என்னடா மோர் காய்ச்சி வந்தாலும் எனக்கு முத்தம் கொடுக்குறா நான் கொடுக்குறது.
வெடிய வெடிய நானும் என்னுடைய புருஷனும் தூங்காம இழுத்து இழுத்து கடைஞ்சது.
ஒரு மண்ணை நீ படுத்தீங்கன்னா நான் கடிச்சிட்டு விட்டுருவேன்.
ஆ சரி சரிங்க.
சரி அம்மா, ஒரு
எப்ப படுக்கிற என்னால வர்ற
என்னங்க அப்படிங்களா?
கிளாஸ் மோர் கூட நான் குடிச்சு தான் பாக்குறேன் எப்படி இருக்குதுன்ட்டு.
இருங்க இருங்க.
ஏண்டி மோரா?
ஆமாங்க
முன்ன அண்ணனை குடி.
மோரை எனக்கு கூட நான் கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு உங்களோட மோர் டெய்லியும் குடிக்கலாம்னு நான் வந்துடுறேன்.
குடிங்க. ஆமா உங்களுக்கு தான் முதல்ல குடிங்க.
என்னடி மோர் என்னமோ இப்படி இருக்குது, வெண்ணெய் கஞ்சி தண்ணி ஊத்துன மாதிரி
குடினா
இல்லைங்க
அண்ணா குடினா சீக்கிரம், எனக்கு வேற சீக்கிரம் பொம்பளை பார்க்க பார்க்க எனக்கு.
கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்குங்க.
நல்லா இருக்குதுடா, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
எங்க எங்க அண்ணா? எப்படி
குடிடா.
அட மோர் அப்படிதானே இருக்கு, மோர் தண்ணியா தான் இருக்கு.
மோரா
குடிங்க.
குடிக்கிட்டா?
ஆமா
கொஞ்சம் குடிக்கிட்டா?
ஏய் மோன குடா, என்னடா அவளை பாக்குற?
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. டேய் மோர் அப்படியே இருக்குது, மோருக்காரி நல்லா இருக்கிறாடா.
குடிச்சீங்கன்னா இப்படி வெடுக்க வெடுக்க ஆட ஆடுறதெல்லாம் அப்படியே துடுப்பு நிக்குங்க.
எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா, மோர் எப்படியே இருந்துட்டு போகுது, மோர் காய்ச்சி பார்த்த உடனே எனக்கு துக்கமே போயிருச்சு.
என்ன ஆசை? ஆ சரி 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 தொட்டுக்குங்க.
இரு கொஞ்சம் குடிச்சு பாக்க.
வெட்டிய விடுவாமா?
எங்கடா வெட்டுற வெட்டுறங்கிறீங்க, எவனை வெட்ட மாட்டேங்கிறீங்க.
அண்ணா
டேய் தம்பி,
ஆமா இரு ஒரே ஒரு நிமிஷம். நேத்தி வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், நல்லா கம்பி மாதிரி இருந்துச்சு.
ஆ சரி.
இந்த மோர் ரெண்டு முழுக்கு போன உடனே துவண்டு போச்சு.
ஓ
மோரு அப்படி சக்தி உள்ள மோரு.
நேத்து கம்மியா இருந்துச்சு, நீ தோட்டு போச்சா?
மோர் ரெண்டு முழுக்குள்ள போன துவண்டு போச்சு.
முன்ன புளுத்து மாடா கோயத்ராஜ் மூணு பிள்ளை பத்து முட்டிய சின்ன மாடா கம்மியாட்டம் நிக்க உனக்கு மொண்டை.
டேய்
என்னடா சொல்ற? உடம்பு உடம்பு கை காலு.
கம்பீரமாடா.
ஏங்க இந்தாங்க குடிங்க.
நானும் குடிச்சிட்டேன்.
ஆ நல்லது. பரவாயில்ல குடிக்க
அதனால
ஆ
யாரு வருவார் என்று பார்த்து வந்தாலும் ஒவ்வொரு அடி இடி போல விலக வேண்டும்.
பரவாயில்லைங்க.
நான் சற்றேனும் காதார கேட்க வேண்டும்.
கைவாசம்
நாங்க பாத்துக்கலாம் போனா.
எப்படி நான் குடிச்சிருக்கிறேன்?
ஆறா
சரி.
நான் குடுத்துட்டு போயிட்டாங்க.
வர்ற.
ஆமா ஆமா என் கவுண்டருக்கு
நான் குடுத்துட்டு
என்னமோ கை காலெல்லாம்
தனியா கடைஞ்சி வச்சிருக்க தனியா கடைஞ்சி வச்சிருக்கிறா கொண்டுட்டு வரேன்.
அவர் சாப்பிட மாட்டார் போ, அவருக்கு அவரே கால் வாவாங்க.
அண்ணா தம்பி, இதோ ரத்னாபுரி கோட்டை அருகிலே வந்திருக்கிறோம். ஆகட்டும். வரும்பொழுது கல்லாறு, முள்ளாறு, நெருப்பாறு, இது மூன்றையும் தாண்டி வந்தோம். எப்படி?
கல்லாறு.
முதலே கல்லாறு, பிறகு முள்ளாறு, மூன்றாவது நெருப்பாறு, இது மூணையும் கடந்து வந்திருக்கிறோம்.
ஆமா. முள்ளாறு. உண்மைதான்.
இதோ ரத்னாபுரி கோட்டை தெரிகிறது, அருகிலே வந்திருக்கிறோம்.
உண்மைதான்.
எங்கே அந்த வாதாபி அரக்கன்? அடே வாதாபி,
ஏ பி வாதாபி போடா.
என்ன ஏதோ ஒரு குடலாட்டம் கேக்குது.
ஆமா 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 ஆமா.
அண்ணா
எங்கடா வாதாபி?
இன்னும் குடல் ஒண்ணு கேக்குது.
ஏ குடல் ஒண்ணுன்றா நாலஞ்சு கேக்குது.
ஏ வாதாபி.
அட புள்ள அட புள்ள பூச்சிக்கு வந்துக்குது, புள்ள பூச்சி.
ஏய்
வாடா வாடா வாதாபி.
தம்பி, அது இல்லடா, இதெல்லாம் சித்தர்
நான் கால வச்சு நசுக்கி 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 போடுறேன்.
ஏய், கேளுங்கடா கேளுங்கள், கேடு கட்டபடியர்களே. எங்களை பார்த்தால் புள்ள பூச்சி சித்திரும் என்றா எண்ணி விட்டீர்கள்.
யாரடா நீங்கள்? யாரு நீங்கள்?
அக்னியே தான் பிறந்த அதிவீர வன்னியர்டா.
நீங்களா?
அதிவீர வன்னியர்கள் யாரு?
வன்னிய பாலர்கள்.
அப்படியா?
அப்படியா?
நீ மட்டுமா வெட்டுவேன்.
ஏய்!
நீலவண்ண வன்னியர்கள்.
யாரு நீங்களா?
எங்களை சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள்.
ஏய்
அக்கினியிலே பிறந்தோம் அதிவீர வன்னியர்கள்.
ஏய் பிள்ளை பூச்சி நசுக்கி விடுவோம்.
என்ன புள்ள பூச்சா? யார பார்த்து அரிஞ்ச அரு சட்டிக்கு ஆக மாட்டேன், ஒடிச்ச ஒரு சட்டிக்கு ஆக மாட்டேன், நாலு கிலோ எலும்பு ரெண்டு கிலோ செதை. ஏண்டா பசங்களா, நீ என்ன எதுக்குற கொண்டதுக்கு வந்திருக்கியா?
நீங்க ஒன்றரை கிலோ எலும்பு வெட்டி விடுவேன்.
என்னதே வளர்ந்தவா
கோபத்துடனே பிறந்தவர்கள் நாங்கள்.
உன்னால என்னடா பண்ண முடியும்? நான் வில வெள்ளக்கு போற மாதிரி இருக்குது.
ஏய் தம்பி,
ஏய், எதற்காக வந்தீர்கள்?
வீரமணியர்கள், வீரமணியர்கள்.
எதற்காக வந்தீர்கள் இங்கே? எவன்டா வாதாபி? ஓய்,
எவன் அவன்? நீங்க வெட்டி வார்த்தை பேசக்கூடாது.
அரபி.
நீங்க வந்த நோக்கம் என்ன அதை கூறுங்கள்.
உங்கள் பெயர் என்ன? நாங்கள் அக்கினியிலே பிறந்த அதிவீர வன்னியர்கள்.
எங்களுடைய நாட்டில வந்து எங்களுடைய அண்ணனையே வாடா போடா எவன்டான்னு கேட்கிறாயா?
ஆ. பேசுவோம்டா, பேசுவோம்.
ஏய் நீ இல்லையா வாதாபி?
அம்மா,
நேரத்தை வீண் பண்ணிவிட்ட.
நீங்கள் இருவரும் யார்?
யான் மகாசூரன்? நான் சிங்க மகாசூரன். வாசல காவல் காத்துக் கொண்டிருக்கிறோம் பிரதான கோட்டையில்.
ஓ, ரத்னாபுரி கோட்டைக்கு வாயிற்காவலாளிகளோ?
அரசே, ஒரு அஞ்சு நிமிஷம் அந்தாண்ட இருங்க.
ஏன்?
இந்த ரெண்டு அயோக்கிய புண்டைகளையும் நான் பாக்குறேன்.
பாய் எடுத்து போடு, பாய் எடுத்து போடு,
அப்படியா?
ஆ, நீ கவலைப்படாதீங்க.
பாய் எடுத்து போடு, அதை எடுத்து போட்டுக்கா.
அப்படியா?
என் உயிர் போறதுக்கு அப்புறம் தான் உங்க உயிர் போகும்.
சபாஸ். போறதா முன்ன நீ போறதா?
வாங்கடா பாக்கலாம்.
அண்ணா அதை கொடு.
அம்மால வாடா பாக்குறேன்.
ஆ சரி, தான் போட்டுக்கோ. ம், ரத்தம் போட்டுக்கோ.
ஏய்,
படுதா படுதா.
ஆமா
என்னடா சரியான புளுத்து கொடுத்துறீங்க?
ஆமா, இப்ப என்ன ஒரு வார்த்தை நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
அதான் ஓ அருமையான
அப்படின்னா நல்ல வார்த்தையா?
ஆமா ஆமா
வார்த்தை.
ஓ, தேவலோகத்து வார்த்தைகள்.
சாமி சாமிக்கு பிடிக்கும்டா, விநாயகனுக்கு பிடிக்கும்.
ஆமா.
ஓ, புனிதமான வார்த்தை.
என்னடா ஆகுது?
நல்லா நல்லா கூறும்.
பெட்ஷீட் எல்லாம் போடுற.
ஏய்,
எதுக்கு உட்கார்ந்து பேசலாமா?
ஆ
பின்னாடி போட்ட
அக்னியில பிறந்த அதிவீர வன்னியர் அவங்கள மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசுறீங்க.
ஆ ஆ
நான் அவங்க பின்னாடி வந்த காவலாளி.
நாங்க யாரு? அதாவது அரக்க குலத்திலே இறக்கம் நெஞ்சு படைத்தவர்கள்.
சேரா
எதுக்குடா துப்படி போட்டு ஆள சொல்ற?
மூடா புட்டைய வர.
என்ன நாம மிரட்டுறோம் நம்மளைய?
ஏய், நீ யாரா இரு? சிங்கமா காய்ச்சோரே யானமா காய்ச்சோரே இருக்கட்டும், முதல்ல என்ன ஜோதிச்சுட்டு அப்புறம் அங்க போங்கடா.
மகாசூரன். ம்
வாடா.
நீ புள்ள பூச்சி எங்களுக்கு புண்ணு ஊதுல ஓடி போயிருவ.
ஏய் வாடா மோதி பார்க்கலாம்.
அப்படியா அண்ணா?
எடுத்துடா உன் கத்திய.
கொஞ்ச நேரம் நில்லு. அவன் என்ன ரொம்ப துள்றான். ம் சொல்டா. பாத்துறேன்.
ஏய் ஏய் போடுறா கத்திய கீழே போடுறா உங்க அம்மா.
எவனா நானான பாத்துறேன். ஏய் என்னட்ட? ஓ, இது நல்ல வார்த்தை, தேவலோகத்து வார்த்தை.
போடுறா
ம், தேவகானம் காதில் ஒலிக்கிறது. ம், என்ன என்ன தட்டுற?
கத்தி.
ஏய் விலகாம போற மாதிரி இருக்குது.
சரி சரி. ஏய் கத்தி எப்படி பிடிக்கணும்?
கத்தி எடுத்து இப்படி வீரமாக பிடிக்க வேண்டும்.
இப்படியா?
ம் ஏண்டா
போடாம. யாரா யாரா உனக்கு சண்டை சொல்லி கொடுத்தது?
என் குருநாதர் சுக்ராச்சாரியர் சொல்லிக் கொடுத்தார், கையில் பிடிக்க வேண்டும்.
கத்தி எப்படி பிடிக்கணும்? கத்தி இப்படி பிடிக்கணும்டா.
ஆமா, எப்படி பிடிச்சா எப்படி கொள்றது?
இப்படி பிடிச்சாதான்டா மண்டை மண்டையா அடிச்சு கொள்ள முடியும். மண்டை மண்டையா சாத்தாடா. இப்படி பிடிக்கணும்டா கத்திய.
அட மடையா, இப்படி பிடிக்க வேண்டும்.
அப்படி இப்படி பிடிச்சாதான்டா ஒரு அடியில் முழக்க முடியுங்கிறான்.
ஓ, இப்படி பிடிக்க வேண்டும். போடலாமா சண்டை?
ஆ என்ன சண்டையா? சண்டைக்கு விதிமுறை இருக்குதுடா.
விதிமுறை இருக்குதா?
ஏதா இருந்தாலும்
சண்டையில என்ன சிங்காரம்?
நின்றா வர அவனை பார்த்துட்டு பண்ண அடுத்து உன்னை கூப்பிடுறேன். ஓரமா நின்றா டே வாயால போட்டு பஞ்சு பக்காச்சி வருவாங்க.
இது என்ன வார்த்தை? இது தேவகானமா?
ஏய் ஏய்
நல்ல அருமையான வார்த்தை.
தேவகானம் இது.
சண்டைக்கு விதிமுறை இருக்குது.
குடலுக்காரர் தண்ணி கொடுங்க, கொஞ்சம் மூஞ்சிக்கு தெளிக்கட்டும்.
இங்க வாடா டேய். சண்டைக்கு விதிமுறை இருக்குது.
எப்படி?
ஒன் டூ த்ரீ அப்படிம்பேன்.
ஒன் டூ த்ரீனா என்ன வார்த்தை அது?
அது உனக்கு புரியாது சொல்லு.
ஏ திடீர்னு அது வேற.
ஒன் ஒன் டூ த்ரீனா எடுத்து சண்டை போடணும்.
திரி விளக்கு தெரியா? One two three சரி.
ஆமா, அதுக்கப்புறம் சொல்லுவேன்.
ம், என்ன சொல்லுவ?
ஜூட்டுனா எடுத்து சண்டை போடணும்.
ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு ஜூட்டுங்கணும்.
ஆமா, கத்தி சண்டை எப்படி போடுவேன்?
நான் இன்னைக்கு மண்டை மண்டை அடிச்சு
கத்தி சண்டை அப்படி போடக்கூடாது.
ஆ, எப்படி போடணும்?
எப்படி போடணும்? கத்தி சண்டை அப்படி போடணும்.
எப்படி போடணும்?
கத்தி கத்தி போடணும்டா.
எப்படி?
ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஐயோ ஓடியாங்க, அம்மா ஓடியாங்க, அக்கா வாங்க, ஆயா வாங்க, அண்ணா வாங்க, ஐயோ வாங்க.
ஆ அப்படி அப்படி கத்தி கத்தி போடணும்டா.
அப்படி கத்தி கத்தி போட்டா எல்லாம் ஓடியாந்துருவாங்கடா.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், யாருமே விளக்காத விட்டுட்டா யாரோ ஒருத்தர் செத்து போயிட மாட்டோம்ல.
ஆமா, அட புண்டை நக்கணவனே.
டேய் இப்படி கத்தி கத்தி சண்டை போட்டா ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவங்க, ஒரு தண்ணி கிண்ணி பிடிக்கிறவங்க, இப்படி தரத்துல போறவங்க வரவங்க யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குறாங்க பாம்புடான்னு சொல்லி விலக்கி விட்டுருவாங்க.
சரி, கொடுத்துவாங்க.
அதனால ஐயோ அப்படி கத்தி கத்தி சண்டை போடு.
சரி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் ஜூட்டு சொல்லுவேன்.
ஆ ஆ எடுத்துக்குவேன்.
ஜூட்டு சொன்னா எடுத்து சட்டை போடணும். அம்பேர்னா அம்பேர்னா போட்டுடணும்.
ஆ அம்பேல் என்ன பண்ணும்? குத்தணுமா?
இல்லடா போட்டுடணும்.
ஆ ஓ, விதிமுறை இது.
ஆ போடலாமா?
ஆ சரி ரைட்டு. ம்
ஜூட் அம்பேர் அம்பேர்.
ரெண்டு பேத்துக்கு சண்டை வருமா?
வரும். என்ன தாயலி ஜூட்டுங்கிற அம்பேலுங்கிற.
ரெடியா?
ஆ ம்
ரெடி தானே? ஜூட் அம்பேர்.
என்னப்பா ஜூட்டுங்கிறான் அம்பேலுங்கிறான், சண்டை போடுவானா?
ஏய்
ஆ
உனக்கு சம்பளம் ஆயிரம்.
ம்
ஆமா, சண்டைக்கு பாட்டுக்குது.
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து நான் பண்ற மாதிரி நீ பண்ணணும்டா.
ம் எப்படி
இல்லைன்னா ஒரு ரூபா வாங்க மாட்டேன்.
என்னப்பா சொல்றான் தெரிய மாட்டேங்குது.
ஏய்
ஆ
ரெடியா?
இந்த புள்ள புயல் இப்படி சண்டை போடுறதா? நான் என்னமோ பெரிய வித்தை என்று நினைத்துக் கொண்டிருந்தேன்.
இன்னொருத்தர் பாரா. ஏய் இன்னொருத்தர் பாத்துக்க.
இருடா, வர்ற இருடா.
வா வா.
ஏ மண்டை இரு. எல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். இவன் என்கிட்ட எதிரியா? இவன் என்கிட்ட சண்டைக்கு வர்றானா? ஏண்டா என் சண்டைக்கு நீ ஈடாகுவியா? ஏண்டா தாயில் வரணும் இருடா. ஏய், இரு, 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 அவசரப்படாதே. ஏய், அவசரப்படாதே. அவசரப்படாதே. ஏண்டா நான் கூட என்னமோ பெரிய சண்டைன்னு நினைச்சேன்.
என்ன
இந்த சண்டை எனக்கு போட தெரியாதா?
போட அதையும் கழட்ட.
ஏன்னா ஒன்னாட்டமே முடியல அப்படி இருந்தாலும்
போடுறா சண்டை போடுறா. எப்படி எப்படி?
செருப்புல
எப்படி? ஆ, எப்படி? நிறுத்துங்கள். இந்த சண்டை நான் போடுகிறேன் பார். அதானே.
ஏய் ஏய் ஏண்டா ஏண்டா யாருமே ஏமாத்தி வாங்கிட்டு போனாலும் ஆயிரம்
ஏய், நானும் சண்டை போடு மறுபடியும் போடுறேன்டா.
என்ன பண்ணி போட்ட பொண்ணா புண்டா?
எப்படி? ஆ?
ஏப்பா அடிச்சு போறானா? ஒன்னா
ஆ, ஈடா எனக்கு நீ. ஆ, ஆமா, ஆமா.